கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்னை நெடுநாளா உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த உதட்டு முத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா, நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி கூவிருச்சு,
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தான
அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவும் மலர்ந்துருச்சு.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தான.
வெள்ளி முளைச்சிருச்சு, வெள்ளி முளைச்சிருச்சு, விடிய கோழி கூவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவும் மலர்ந்துருச்சு. ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா, ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா, ஆசையுள்ள மாமா நாம சேர்ந்து வாழலாமா? ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்ன நெடுநாளா உன்ன நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். தந்தனத்தானா தந்தனத்தானே தந்தனத்தானா தந்தனத்தானே தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானே ஏ தந்தனத்தானா தந்தனத்தானா தந்தனத்தானே. பச்சை குட்டி உன் பேரை நானும் நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன். சத்தியமா உன்னால எத்தனை சாமிய வேண்டி இருக்கேன்.
தந்தனத்தான தந்தான தந்தனத்தான தந்தானா.
பச்சை குட்டி உன் நினைப்ப நெஞ்சுக்குள்ள நானும் வச்சிருக்கேன். சத்தியமா உன்னால எத்தனை சாமிய வேண்டி இருக்கேன். உன் மடியில் சாய என் ஒருத்திக்கு தாசை, உன்னை விட்டா எனக்கு இங்க யார் இருக்கா பேச? உன் மடியில் சாய என் ஒருத்திக்கு தாசை, உன்னை விட்டா எனக்கு இங்க யார் இருக்கா பேச? உன் மடியில் சாய என் ஒருத்திக்கு தாசை. கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான் கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கோழி குவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூ மலர்ந்துருச்சு. வெள்ளி முளைச்சிருச்சு வெள்ளி வெள்ளி முளைச்சிருச்சு விடிய கோழி குவிருச்சு, அள்ளி முடிஞ்சு வச்ச மல்லிகை பூவும் மலர்ந்துருச்சு. ஆசையுள்ள மாமா நாம சேர்ந்து வாழலாம், ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நாம சேர்ந்து வாழலாமா? ஆதரவை தேடி ஒரு வார்த்தை சொல்லலாமா? ஆசையுள்ள மாமா நம்ம சேர்ந்து வாழலாமா? கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள இருக்கிறியே கருத்த மச்சான். நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். நீ கொடுத்த உதட்டு மொத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா? நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். நீ கொடுத்த உதட்டு மொத்தம் நித்தமும் என்ன இழுக்குதையா? நீ இல்லாத வாழ்க்கையே நான் இல்லையே என்ன முடிவு செஞ்சேன். கருத்த மச்சான், கருத்த மச்சான், கருத்த மச்சான், என் மனசுக்குள்ள என் மனசுக்குள்ள இருக்கிறீங்க கருத்த மச்சான். நினப்பு இருக்கா, நினப்பு இருக்கா உனக்கு மச்சான்? உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான். உன்னை நெடுநாளா விரும்புறேனே மனசில் மச்சான்.
ஏய் ஏய், யார் அவன்? தம்பி, என்னப்பா என்ன என்ன நடக்குதுங்க? என்ன ரெண்டு பேரும் ஆடிக்கிட்டு ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு எட்டு குடுல ஜாலியாக இருக்கல ரெண்டு பேரும் பார்த்தேன். என்னப்பா என்ன ரெண்டு பேரும் ரைட்டு, என்ன ரெண்டு பேரும் என்ன ரொம்ப ஒண்ணுக்குள்ள ஒன்றா இருக்கீங்களே என்ன?
ஐயா நாங்க வெளியூருங்க ஐயா.
அப்படிங்களா?
ஆமாங்க ஐயா.
சரி,
நாங்க சின்சியரா லவ் பண்றோம் ஐயா.
ரெண்டு பேரும் அதான் பார்த்தேன், ரொம்ப நேரமாக பார்த்து ரெண்டு பேரும் ஆடிக்கிட்டு பாடிக்கிட்டு ஜாலியாக தெரிஞ்சு.
ஆமாங்க ஐயா. உசுறு குசுரா. ஆமா ஐயா.
நான் வந்தேன் ரோட்டில் போயிட்டு இப்படி வந்தேன்.
ஆ
ரெண்டு பேரும் எட்டு குடி வந்த வயலில் பாடிக்கிட்டு ஜாலியாக ரெண்டு பேரும் காதலில் போய்கிட்டு இருக்கீங்க.
ஐயா அது யாருங்க ஐயா? அது வணக்கம் தம்பி, வணக்கம் தம்பி.
அவர் நம்ம பிஏ.
ஐயா அவங்க வீட்டுலயும் ஒத்துக்கறல, எங்க வீட்டுலயும் ஒத்துக்கறல.
சரி சரி சரி, ஆ ஆ,
அதான் ஊரை ஊரை விட்டு எட்டு குடிக்க வந்துட்டோம். எப்படியாச்சும் உங்களை பார்த்தா பெரிய மனுஷன் மட்டும் தெரியுது ஐயா.
ஆமாம் ஆமாம்,
இந்த முருகன் கோயில் வாசல்ல எப்படியாச்சும் எங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணி வச்சிருக்க
சரி, நான் இருக்கிறேன் உங்களுக்கு. எந்த நீ எந்த கவலையும் படாத, எந்த கவலையும் படாத.
ஐயா.
யாரு என்ன சொன்னாலும் உங்களுடைய கல்யாணத்தை நான் நடத்தி வைக்கிறேன்.
சரிங்க ஐயா. ஆ
நான் தொண்ணூற்றி ஒன்பது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன்.
ஐயா இத்தனை அப்ப பெரிய ஆளா தான் இருப்பாரு.
தொண்ணூற்றி ஒன்பது கல்யாணம் பண்ணி வச்சிருக்கேன். ஆமாம், இது பண்ணி வைக்க போகிறது நூறாவது கல்யாணம்.
சரிங்க ஐயா. ஆ சரிங்க ஐயா.
ஆமாம், ரெண்டு பேரும் நீங்கள் தைரியமாக இருங்க.
ஐயா ஆ ஐயா ஐயா அப்படியே எனக்கு இருபத்தி ரெண்டு வயசுங்க ஐயா.
உங்களை நான் சேர்த்து வைக்கிறேம்மா, நீங்கள் எதுக்கு கலங்காதீங்க. உனக்கு என்னடா வயசு ஆகுது? இருபத்தெட்டு, இருபத்தி ரெண்டு, இருபத்தி ரெண்டு.
ரெண்டு ரெண்டு இருபத்தி ரெண்டு.
நல்லா நல்லா போல இதாக இருக்கேன் ஆள். உனக்கு என்னம்மா வயசு? பதினெட்டு வயசு.
ஆமா.
பதினெட்டு வயசு, இருபத்தி ரெண்டு, பதினெட்டு.
ஆ
அப்போ ஒன்று ஓகே ஆயிருமே. ம், ரெண்டு பேர்த்துக்கும் அந்த வயதில் வரம்பெல்லாம் ஒன்றும் இல்லை, அதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை.
ஆ சரிங்க ஐயா. ஆ
ரெண்டு பேரும் இப்போ உயிருக்கு உயிராக
ஆமாங்க ஐயா. அந்த பிள்ளை இல்லைன்னா நான் செத்துருவேன், நான் இல்லைன்னா அந்த பிள்ளை செத்துரும் ஐயா. அப்படி லவ் ஐயா.
ரெண்டு பேர்த்துக்கும்.
ஆமா
நீ அதெல்லாம் ஒன்று ஒன்று மனசை விட்டுற வேணாம். உங்களை நான் கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்,
சரிங்க ஐயா. ஆ
எதாக இருந்தாலும் நான் செஞ்சு வைக்கிறேன்.
ஐயா அப்படியே கல்யாணம் பண்ணி வச்சுட்டு ஒரு வீடு கீடு பிடிச்சி கொடுத்தா குடும்பம் கொத்தனமா நாங்க வாழ்ந்துருவேன்.
ஏ அதெல்லாம் வீடை நான் ரெடி பண்ணிடுவோம், அதை பற்றி ஒன்றும் இல்லை.
ஆ சரிங்க ஐயா. ஆ
உங்கள் கல்யாணம் தம்பி ரைட்டு ரைட்டு. இன்னைக்கு பிஏ மாலை எடுத்துவா.
மாடியே மாலையை மாற்றி விட்டுருவோம்.
ஆ சரிங்கய்யா. ஐயா இந்த நூறாவது கல்யாணம் கண்டிப்பா நிச்சயமா நல்லபடியா நடக்கணும்.
சிறப்பா சிறப்பா சிறப்பு. நல்லா இருக்கு. முருகனோட அருளால நீங்க நல்லா இருப்பீங்க ரெண்டு பேரும்.
ஆ சரிங்கய்யா.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. போட்டா கேமராமேன் போட்டா. ஏய் பி வாப்பா, நில்லுப்பா, நில்லுப்பா, வா வா வா. என்ன சந்தோஷமா? மீனா உனக்கு ஒரு மாலை போடணும், மக்கள் மீதி நீலே ஒன்னாக நாங்க வாழணும். தானா கவி பிறந்து உன்னை பாடணும், இங்கு தரணியில் எல்லாரும் நீங்க வாழணும். மீனா உனக்கு ஒரு மாலை போடணும், மக்கள் மீதி நீலே ஒன்னாக நீங்க வாழணும். சொக்கருக்கும் பக்கத்தில உட்கார வச்சு உன்னை சுந்தர அழகுதான நாம் பார்க்கணும். சொக்கருக்கும் பக்கத்தில உட்கார வச்சு உன்னை சுந்தர அழகுதான நாம் பார்க்கணும். சக்கர சங்குதான சாஷ்டாங்கமா வச்சு சம்மதியா உன்னை நான் பார்க்கணும். சக்கர சங்குதான சாஷ்டாங்கமா வச்சு சம்மந்தியா உன்னை வச்சு நாம் பார்க்கணும். மீனா உனக்கு ஒரு மாலை போடணும், மக்கள் மீதி நீலே ஒன்னாக நாங்க வாழணும். அடா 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 அடா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. எந்த இதுவும் இல்லை, உங்களுக்கு எந்த குறையும் வராது. முருகனோட அருளால நீங்க நல்லா இருப்பீங்க. வீடெல்லாம் பிடிச்சி சுக்கருக்கும் பக்கத்தில உட்கார வச்சு உன்னை சுந்தர அழகுதானே நாம் பார்க்கணும். சுக்கருக்கும் பக்கத்தில உட்கார வச்சு உன்னை சுந்தர அழகுதானே நாம் பார்க்கணும். சக்கர சங்குதான சாஷ்டாங்கமா வச்சு சம்மந்தியா உன்னை நான் பார்க்கணும். சக்கர சங்குதான சாஷ்டாங்கமா வச்சு சம்மந்தியா உன்னை வச்சு நாம் பார்க்கணும். மீனா அம்மா மீனா உனக்கு ஒரு மாலை போடணும், மக்கள் மீதினிலே ஒன்னாக நாங்க வாழணும். தானா கவி பிறந்து ஒன்ன பாடணும், இங்கு தரணியில் எல்லோரும் நீங்க வாழணும். தானா கவி பிறந்து ஒன்ன பாடணும், இங்கு தரணியில் எல்லாமே நீங்க வாழணும். மீனா உனக்கு ஒரு மாலை போடணும், மக்கள் மீதினிலே ஒன்னாக நாங்க வாழணும். அடே சந்தோஷத்தை பாருங்க. அடா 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 அடா. இந்த கோயில் கோயில் மண்டபத்தில் எதிர்த்தாப்புல கோயிலுக்கு எதிர்த்தாப்புல மண்டபம் தெரியாதா? காலைல வந்துருக்கு ஏழு மணிக்கு.
ஹலோ, என்ன இங்க என்ன நடக்குதுங்க?
இங்கிட்டு வா, இங்கிட்டு வா நீ.
என்ன நடக்குது?
ஏ ரெண்டு பேரும் இளஞ்சோடி இளஞ்சோடிகள் ரெண்டு பேரும்.
இருங்க இருங்க. இளஞ்சோடியா? யார் ரெண்டு பேரும்?
ஆமாம், ரெண்டு பேரும் வந்தா ரெண்டு பேரும்.
ரெண்டு பேருக்கு நீங்கள் கல்யாணம் பண்ணி வச்சிருக்கீங்களா?
ஆமாம், நம்ம ஊரில் ரெண்டு பேரும் ஜாலியாக பாடி பறந்துட்டு தெரிஞ்சாங்க.
இந்த இவர் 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 இவரும் வந்து கல்யாணம் பண்ணி வைக்க சொன்னா பண்ணி வச்சிருவீங்களா?
பார்த்தேன். இல்லை பார்க்கும்போது
யார் உங்களுக்கு தெரிஞ்சவங்களா?
இல்லை இல்லை Pudukkottai ன்னு சொன்னாங்க.
Pudukkottai ன்னு சொன்னாங்க. அதான் தெரிஞ்சவங்கன்னு தெரிஞ்சவங்களான்னு கேட்டேன்.
ஆமாம், நம்ம ஊர் தான்.
ஐயா ஐயா அடிக்க வராங்க ஐயா.
ஏ ஏப்பா,
ஏய் இருங்கப்பா இருங்கப்பா, தெரிஞ்சவங்களான்னு கேட்டேன்.
ஆ தெரிஞ்சவங்க தான், தெரிஞ்சவங்க தான்.
தெரிஞ்சவங்க தான்.
இப்போ தான் பழக்கம். ஒரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி தெரிஞ்சவங்க தான்.
ஐயா
ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி பழக்கம் தெரிஞ்சவங்க.
இப்போ தெரிஞ்சு
ஏங்க இவருக்கு என்ன வயசு?
ஆ இருபத்தி ரெண்டு வயசுன்னு சொன்னாங்க.
ஐயா பிய பாத்துக்கங்க.
எத்தனை வயசு?
இருபத்தி ரெண்டுன்னு.
ஐயோ ஐயோ போய் அங்கிட்டமா.
ஏய் நீ தள்ளின்ற முதல்ல.
ஏய்யா
ஐயா இங்க பாருங்க ஐயா, என் பொண்டாட்டி அவரை பாக்குறாரு.
டேய் டேய் வாமா வாமா. ஏய் புது கல் புது பொண்ணுடா.
ஏய் எழுபத்தி ரெண்டு வயசா?
இருபத்தி ரெண்டு வயசு பையனுக்கு, பொண்ணுக்கு இருபத்தி ரெண்டு, பையனுக்கு இருபத்தி ரெண்டு.
எத்தனை வயசு இந்த பையனுக்கு? இவர் பையனா?
ஆமாம் பையன் தானே, பையன் தான் தெரியும் சார்.
நல்லா தெரியுமா?
அப்புறம் நான் நான் தான் இப்போ கண்ணாடியை கழட்டிட்டு
ஏய் உனக்கு வயசு இருபத்தி ரெண்டா?
ஆமா.
இவனுக்கு என்ன தெரியுமா, ஊரு ஊருக்கு போக வேண்டியது இருபத்தி ரெண்டு வயசு.
ஏய்
அடி ஏய் ஏய் இருடா இந்தடா.
ஐயோ குமாரு
ஏய் ஊரு ஊருக்கு போக வேண்டியது. ஏங்க ஊரு ஊருக்கு போய் இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி ரெண்டு வயசுன்னு சொல்லி இந்த மாதிரி சின்ன சின்ன பிள்ளைகளையா கல்யாணம் பண்ணி விட்டு விட்டு வர்றாங்க.
ஐயா இங்க வாங்க ஐயா. ஐயா நீங்க
அதான் இவனுக்கு வேலை.
ஐயோ
இவன் இன்னைக்கு மாட்டினான் எட்டு குடியில. என்ன குமாரு, எட்டு குடியில இவன் மாட்டினான் இன்னைக்கு.
ஐயா ஆமா.
ஏய் இருபத்தி ரெண்டு வயசு சொல்றேன்ல, ஆதார் கார்டு எடு.
ஐயோ ஐயோ ஐயா, ஊரை விட்டு வரும்போது ஆதார் கார்டு பேன் கார்டு எல்லா கார்டுமே எடுத்துட்டு வருவாங்க.
அது சரி, அதெல்லாம் கொண்டுகிட்டா வருவாங்க. லவ் பண்ணிட்டான் கொடுங்க.
நாங்களே உசுறு குத்துறோம்.
இருபத்தி ரெண்டு வயசுன்னு சொல்றேன்ல, ஆதார் கார்டை பார்த்தா தாண்டா நம்ப முடியும். ஏறா ஏய் இந்தாடா.
நாங்களே என்ன முதலறிவு பண்ணாம கல்யாணத்தை பண்ணி வச்சுட்டிய.
ஏய்
ஏய் நாடகம் ஆடுறான்டா. ஏய் தள்ளின்றா.
ஏமா பாவம்மா, நீங்க வாமா, இங்கிட்டு வாமா. உன்ன மாதிரி எத்தனை பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை கெடுத்துட்டான் தெரியுமா உனக்கு? அது ஏமா எதை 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 வச்சுமா நீ நீ ஏய் இருடா.
நீ அவர்கிட்ட போகாத, இங்கிட்டு வா நீ.
டேய் இந்தடா, நீ எப்படி அந்த பிள்ளைய எதுடா எதனால அந்த பிள்ளைய பிடிச்சி நல்லா பாடுமா?
அந்த புள்ள நல்லா பாடும், எச்சரிக்கை. அந்த புள்ள போகும்.
எங்க நெசமா பாடுமா?
ஐயா ஐயா
பாடுமா கொடு மைக்க கொடுமா. குர்ரா மைக்க, குர்ரா மைக்க, பாடுதான்னு கேட்பேன்.
ஏய் குர்ரா.
பாடுமா? ஆமா.
மச்சான் மச்சான் ஏ ஆசை மச்சான், ஏ அப்பத்தா வருவீக உள்ள எங்குது.
ஏய் நல்லா தான் நல்லா பாடுது. அந்த பாட்டை கேட்டுதான் நீ பாட்டு கேட்கறது இருக்கட்டும்டா. இங்க இரு. ஏய் இருபத்தி ரெண்டு வயசுன்னு பொய் சொல்லி.
இல்ல இல்ல இல்ல, அத போற இடம் போற எப்ப வருவேன் எப்ப வருவேன்னு கேட்டுச்சு.
ஆ
அதான் இப்ப வந்துட்டேன்.
நானும் வருவேன்.
எதுக்கு பையன்
ஏய் எம்மா உனக்கு இந்த ஆள் கிடக்குறான் இவன். ஊர் ஊரா போய் உன்னை மாட்ட நிறைய பொண்ணுங்களை கெடுத்துட்டான்,
என்னன்னு சொல்றீங்க?
எங்க
நிறைய பொண்ணு வாழ்க்கையை கெடுத்துட்டான். இருங்கய்யா செத்த இருங்க, யாயா படுத்துறியா? எச்ச இருக்க மாட்டியாடனே? ஏய் நீ தான் இவ்வளவு காரணமா? செத்த இருங்கள. எம்மா உனக்கு தானம்மா அக்கறை வேணும். உனக்கு என்ன வயசாகுது?
ஆமாண்ணே, எனக்கு வயசு பதினெட்டு வயசு, அவருக்கு இருபத்தி மூணு வயசாம்.
இந்த ஆளுக்கு எத்தனை வயசு? இருபத்தி.
இருபத்தி ரெண்டு அடி பாலாச்சிருக்கி ஒரு வயசு அடி கூட
ஒரு வயசு தானே கம்மியா சொல்லியிருக்கேன்.
ஏய் ஏய்
சொல்றேன்.
கிழட்டு சுருக்க.
இருமா, நீ எதை பார்த்துமா இவரை இவரை மயங்கின?
அண்ணன் இவர் முடிய பார்த்து தானே மயங்கிட்டேன்.
இந்த முடியை பார்த்து மயங்கிட்ட.
ஆமா,
ஆமா
சரி, உனக்கும் இவருக்கும் சண்டை வந்தா நீ என்ன பண்ணுவ?
ஐயா, என்ன குடும்பத்துல குண்டால சம்பளம்.
ஏய் இரு, உங்க ரெண்டு பேரும் சண்டை வந்தா என்ன பண்ணுவ?
ஐயோ
நீனு சண்டை போடுவ.
நானும் சண்டை போடுவேனே, நானும் திருப்பி அடிப்பேன்,
இந்த ஆளை அடிச்சா, இவர் உதச்சா,
அடி
நானும் திருப்பி உதைப்பேன்.
அடி பாலாத சிரிச்சு பேசாம இருடி.
ஏய் உன் ஏய் உன் குடுமியை இழுத்து போட்டு அடிச்சா,
ஏய் நீ ஏன் கண்டுபிடிக்கிற பையன்?
அண்ணே நானும் அவர் குடும்பிய புடிச்சு.
ஐயோ ஐயோ
ஏய்
ஏய் ஏய் ஏய் ஐயோ ஏய் ஏய்
ஏய் இருங்கடா. எங்க எங்கயா அந்த பெரிய மனுஷன்?
ஐயோ என் வாழ்க்கையே போச்சே.
ஏ அவர் எங்கயா? ஊரு ஊருக்கு போறது இருபத்தி ரெண்டு வயசு இருபத்தி ரெண்டு வயசுன்னு சொல்லி இந்த சின்ன சின்ன பிள்ளைகளாம் கல்யாணம் பண்ணி விட்டுட்டு வர போறேன்.
ஐயா நான் போயிட்டு வர்றேன்.
இனிமே எட்டு கோடிக்கு அப்புறம் வேற எந்த ஊர்ல உன்னை பார்த்தேன். கிளம்புடா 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 கிளம்புடா. ஏ இங்க வாங்கயா, இங்க வாங்கயா.
அப்படியே பாவம், அப்படி அப்படியே ஒன்றும் தெரியாம நிற்கிறான் பாருங்க.
அப்படித்தான் பார்க்கணும். இங்க வாங்கயா. தொண்ணூத்தொன்பது கல்யாணம் பண்ணீங்க, இப்படித்தானா இல்லை இப்படியா? அதெல்லாம் நல்லா பண்ணிட்டீங்க.
கல்யாணம் பண்ணுறது அவங்க.
இருபத்தி ரெண்டு வயசா?
மைக்கா போடுறா டேய். நம்பித்தானடா நான் செஞ்சு கொடுத்தேன் இந்த ஊர்ல. என் மான மரியாதைலாம் கெடுத்துட்டடா இப்படி சண்டாளா. அழகா இருந்தியாடா.
போடுறா போட போடா.
ஐயா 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 நான் போறேன்.
முடிச்சு இழுத்து கொண்டு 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 போங்க கொண்டு போங்க.
ஐயா நான் போறேன்.
அதுவும் மிச்சம் இருக்கிறதாவது மிச்சம்
ஹலோ.
ஐயா இரியா ஐயா இரியா என் மதுரை எங்கய்யா?
இருக்காது உண்மையான.
ஐயோ முடிய எங்கய்யா? என்னடா வாலிபால் விளையாடுறியா?
நன்றி நன்றி.